F T P நேயர்களுக்கு வணக்கம். இந்த நம்மோடு நேர்காணலுக்காக இணைந்திருப்பவர் மூத்த அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
தேமுதிகவின் வளர்ச்சி பத்தி நீங்க தொடர்ந்து கருத்து கணிப்புகளை தெளிவா சொன்னீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கும் இடையில தேமுதிக எப்படி இருந்தது, கேப்டன் அவர்களின் மறைவுக்கு பிறகாக தேமுதிகவின் வளர்ச்சி எப்படி இருந்ததுன்னு மிக தெளிவா நீங்க தேமுதிகவின் கருத்து கணிப்பை சொல்லி வரீங்க. இந்த வகையில இப்பொழுதே தொடர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து ஓபிஎஸ் அவர்கள் வெளியேறி இருக்கிறார், டிடிவி அவர்கள் வெளியேறி இருக்கிறார். அதை தொடர்ந்து நேற்றைய தினம் கூட செங்கோட்டையன் அவர்கள் வந்து அதிரடியாக வெளியேற்றப்பட்டிருக்கிறார். இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது அதிமுக தொடர்ந்து பலவீனப்பட்டு கொண்டே வருகிறது. இதை தொடர்ந்து கூட தேமுதிகவானது அதிமுக பக்கம் செல்ல வாய்ப்பு இருக்கிறதா? உங்களுடைய பார்வை என்ன சார்?
முத முத எங்க ஆர்டி டீம் தான், எங்க நண்பர்கள் எல்லாம் தான் ஆய்வு பண்ணி செபாலஜிஸ்ட் எல்லாமே சேர்ந்து மைக்ரோ டீட்டெயில்ஸ் எடுத்து பூத் வைஸ் டீட்டெயில்ஸ் எடுத்து தேமுதிக வந்து அதிமுக அணிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணதை நாங்க தெளிவா சொன்னோம். இப்போ நீங்க தூத்துக்குடி தொகுதியில விளாத்திக்குளம், ஒட்டப்பிடாரம், கோயில்பட்டி, அதாவது ஏற்கனவே தேமுதிக நல்ல ஓட்டு இருந்த விளாத்திக்குளம், கோயில்பட்டி போன்ற இடத்துல அதிமுக கணிசமா வாக்கெடுத்திருக்குது. ஏற்கனவே தேமுதிகவுக்கு வாக்கு இல்லாத இடங்கள்ல அதிமுக வாக்கு டவுன். இன்னும் கிருஷ்ணசாமி நாணயமா நேர்மையா சொல்லணும்னு எதிர்பார்க்கிறோம். அவர் அதை ஏனோ சொல்ல மறுக்கிறார். திருலிபுதூர், சங்கரன்கோயில், வாசநல்லூர் தேமுதிக ஓட்டுல தான் அவருக்கு டெபாசிட்டே வந்தது. ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பிரபாகரன், விஜய பிரபாகரன் கேப்டன் சிம்பதி தான் விருதுநகர் ஓட்டு. தேனியில அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாங்க. இப்படி அவங்க கான்ட்ரிபியூஷன் வந்து தமிழ்நாடு ஃபுல்லா இருக்குது, கொங்கு மண்டலத்துல இருக்குது, சேலம் பகுதியில இருக்குது, உளுந்தூர்பேட்டை திருக்கோயில்ல இருக்குது. இப்படி அவங்க கான்ட்ரிபியூஷன் தான் பல இடங்கள்ல எடப்பாடிக்கு டெபாசிட்டை காப்பாத்தி கொடுத்தது. ஒரு நல்ல லெவல்ல கான்ட்ரிபியூட் பண்ணாங்க. அதனால தான் கவர்னருக்கு எதிரான அந்த போராட்டத்துல எல்லாம் பிரேமலதா அம்மையாருக்கு ஒரு ஜெயலலிதாவுக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை எடப்பாடி சி வி சண்முகம் கொடுத்து அவங்க நடுநாயகமா இருந்து ஒரு பெரிய அசர்டிவ் லீடரா இருந்ததை நம்ம பார்த்தோம். அது நம்ம பொய் சொல்ல வரல. ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுக அரசியலையும் தாண்டி தன்னோட பர்சனல் பொலிட்டிக்ஸ்ல பாமக முக்கியம். சேலத்துல ஜெயிக்கணும், எடப்பாடியில ஜெயிக்கணும், இதுக்கு பாமக முக்கியம். அவர் செல்வாக்கா இருக்காரு. சேலத்துல, தர்மபுரியில, சிதம்பரத்துல, விழுப்புரத்துல, கள்ளக்குறிச்சியில, நாமக்கல்ல ஸ்டாலினை விட தனிப்பட்ட சிங்கிள் பார்ட்டியில ஐயா எடப்பாடி பழனிசாமி செல்வாக்கா இருக்கிறார். ஸ்டாலினை விட இந்த முப்பத்தாறு தொகுதியிலையும் எடப்பாடிக்கு செல்வாக்கு பெருசு, அதிமுகவின் செல்வாக்கு பெருசு, ரெட்டலையின் செல்வாக்கு பெருசுன்னா அது எடப்பாடிக்கு செல்வாக்கு தான், பத்து புள்ளி அஞ்சுக்கான செல்வாக்கு தான். ஆனா ஸ்டாலின் ஒரு அணியா நிற்கும் போது, ஸ்டாலின் அணியில தேமுதிக சேரும் போது, ஓபிஎஸ் ஸ்டாலின் கிட்ட சேரும் போது இவருக்கு பாமக இல்லாம இங்க எதுவுமே நடக்காது. அப்போ அவர் எங்க எடுக்கிறாரு?
பாமக தனக்கு வேணும், பாமக இருந்தாதான் தனக்கு கொஞ்சமாவது சீட் கன்வெர்ட் ஆகி எடப்பாடியில சிக்கல் இல்லாம போய் ஒரு எதிர்கட்சி தலைவராட்டாத உட்கார முடியும். அதுக்கு பாமக மஸ்ட் நினைக்கிறாரு. நான் பாச்சான் போச்சான்னோ மொட்டை சாத்தான் குட்டையில விழுந்தோன்னோ தரவுகள் இல்லாம எதையும் அடிச்சு விட மாட்டேன். நான் பேசுனது பத்து கெட்டு சரியா இருக்குதுன்னு சொன்னா தரவுகள் இல்லாம நான் பேசவே மாட்டேன். ஐயா எடப்பாடி பழனிசாமி கடலூர்ல பத்து புள்ளி அஞ்சு பத்து புள்ளி அஞ்சுன்னு வந்த கூட்டம் எல்லாம் கேட்டாங்க. இப்ப வந்த கூட்டம் யாருன்னு பார்க்கணும், வன்னியர் கூட்டம் தான். அப்போ பத்து புள்ளி அஞ்சு பத்து புள்ளி அஞ்சுன்னு அவங்க கேட்கும் போது நான் தானே தந்தேன் தருவேங்கிறார். அப்போ பாமக முக்கியங்கிறது அந்த இடத்துக்குள்ள முடிவு பண்ணிட்டாரு. வன்னியர் முக்கியம், வன்னியர் மட்டும் இருந்தா, தனக்குள்ள வன்னியர் மட்டும் இருந்தா சீட் கன்வெர்ட் ஆகாது, பாமக வன்னியரும் சேர்ந்தாதான் சீட்டு வருங்கிறது ஐயா எடப்பாடி பழனிசாமியோட தெளிவான ஒரு பார்வை. அவரு ஜெயங்கொண்டத்துல நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பாமக இல்லாமலே எடுத்திருக்கிறார், லீடே பண்ணியிருக்கிறார், அரியலூர்ல லீட் பண்ணியிருக்கிறார். காரணம், கிராமப்புற வன்னியர்கள் வந்து பாமகவை கைவிட்டுட்டு இவர்கிட்ட வந்துட்டாங்க. என்றாலும் கொஞ்சம் வன்னியர்கள் அங்க நிற்கிறாங்க, அந்த ஓட்டு இல்லைன்னா சீட் கன்வெர்டபிலிட்டி வந்து சிக்கலாயிடும். சோ அங்க என்ன சொல்றாரு, பாமக நம்ம கூட வரும், பாமக என்டிஏல இருக்காங்கிறார். என்டிஏல இருந்து பாமக நம்ம கூட வருங்கிறார். பாமகவுக்கு ரெண்டு பெரிய முக்கியத்துவத்தை, வன்னியருக்கு பத்து புள்ளி அஞ்சு முக்கியத்துவத்தையும், அது பாமக தான் அதை கேட்டாங்க, தனி ஒதுக்கீடுன்னு கேட்டாங்க. பாமக முக்கியத்துவம் அவர் ரெண்டு இடத்துக்குள்ள பேசிட்டார். இப்படி பேசக்கூடியவர் ராஜ்யசபா தேமுதிகன்னு சொல்லும்போது டென்ஷன் ஆகிறார். பாமக தேமுதிக முக்கியத்துவம் கொடுத்தா பாமக விலகிடுவாங்களோ, பாமக பத்து புள்ளி அஞ்சு சொல்லி தனியா போயிருவாங்களோ, நம்ம பத்து புள்ளிக்கு எதிராட்டு பத்து புள்ளி அஞ்சு எதிர்த்த தேமுதிகவுக்கு முக்கியம் கொடுத்துட்டோன்னு பாமக அதுல வெகுண்டு எழுந்துருவாங்களோ, வன்னியர்கள் வெகுண்டு எழுந்துருவாங்கன்னு சொல்லி தேமுதிகவை சினப் பண்றாரு. எங்க கொடுத்தோன்னு கேட்கிறார். பாமகவுக்கு அச்சப்பட்டு தான். அப்போ அவரு பாமகவுக்கு முக்கியத்துவம் கொடுத்த நினைக்கிறார். இது எவிடன்ஸ், இது எவிடன்ஸ், தரவுகளோட தான் நான் பேசுறேன். தேமுதிகவுக்கு நிலைப்பாடு என்னன்னா, சிதம்பரம் விழுப்புரத்துல கள்ளக்குறிச்சியில எல்லாம் முப்பத்தஞ்சு நாற்பது சதவீத வாக்கெடுத்த அதிமுகவால கடலூர்ல தேமுதிகவுக்கு எட்டு பத்து சதவீத வாக்கு குறைவா தான் கான்ட்ரிபியூட் பண்றாங்க. அதிமுகவுக்கு வாக்களிக்கக்கூடிய வன்னியர்கள் தேமுதிகவுக்கு வாக்களிக்க மறுக்கிறாங்க, போதுமான அளவு இல்லாம. அப்ப அதை உருவாக்கி வச்சுட்டாங்க பாமக காரங்க. அது விருத்தாச்சலத்துல விஜயகாந்த் தோக்கடிச்ச காலகட்டத்தில இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு வன்னியர் கூட கேண்டிடேட் போடலன்னு அவங்க பிரச்சாரம் பண்ண காலகட்டத்தில இருந்து நீர் பூத்த நெருப்பா அந்த பகை இருக்குது. அப்ப அந்த பகை இருக்கக்கூடிய பட்சத்துல வன்னியர் ஓட்டை அள்ளி குவிச்சு வைக்கக்கூடிய வன்னியர்களின் பெருந்தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடியை நம்பி எப்படி அந்த ஓட்டு டிரான்ஸ்பர் ஆகும்? அப்போ இந்த அணிக்குள்ள வந்தா இந்த அணிக்கு ஆதரவா இருக்கக்கூடிய வன்னியர் ஓட்டு தேமுதிகவுக்கு டிரான்ஸ்பர் ஆகாது. இந்த அணிக்கு எதிராக இருக்கக்கூடிய பறையர் சமூக சகோதரர்கள் வாக்குகளும் கிறிஸ்தவ முஸ்லிம் வாக்குகளும் காங்கிரஸ் ரூட்லையும் பறையர் சகோதரர் வாக்குகள் சகோதரர் தொல்துர்மா ரூட்லையும் தேமுதிகவுக்கு எதிராக போகும்.
வன்னியர் ஓட்டு வர வேண்டிய ஓட்டும் வராது. அப்ப தேமுதிக எப்படி எடப்பாடியை நம்பி ஜெயிக்க முடியும்? ஒருவேளையில விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்ல ஒன்னோ ரெண்டோ ஜெயிக்க ஒரு வாய்ப்புகள் வரலாம். விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்ல அவங்க ஸ்ட்ராங்கா தான் இருக்கிறாங்க. அங்கேயும் முக்குலத்தோர் ஓட்டு எதிராக போய் கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டு எதிராக போயிட்டுன்னா திமுக சைடு வந்துட்டுன்னா அதுவும் வெற்றி வாய்ப்பு வந்து ஒரு சிக்கலை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அங்க வரலாம். என்றாலும் விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்ல ஆன் இட்ஸ் ஓன் தேமுதிக பலமா இருக்கிறதுனால அங்க மட்டும் சில இது வாய்ப்புகள் வரலாம். ஆனா இங்க வந்து எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லாத சூழ்நிலையில அது பின்னடைவை தான் சந்திக்கும். அப்ப எடப்பாடியை நம்பி அசம்பிளில தோத்துட்டாங்கன்னா தேமுதிக எதிர்காலம் என்ன? அது பிறகு கேள்விக்குறியாது இல்ல. இன்னைக்கு தினமலர்ல அதிக சீட்டுக்கு பேரம் பேசுறாங்கன்னு எடப்பாடிகிட்ட என்ன சீட்டு வாங்கினாலும் விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்ல கொடுக்கக்கூடிய சீட்டை தவிர எடப்பாடி நம்பி எந்த சீட்டும் ஜெயிக்காத. ஸ்டாலின் கொடுக்கறதெல்லாம் எம்பி போஸ்ட் எம்எல்ஏ போஸ்ட் இல்ல. அப்ப அது என்ன தேமுதிகவுக்கு தெரியாதா? அடுத்தால எடப்பாடியே பாமகவுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாரு. அப்ப அந்த இடத்துக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பண்ண மாதிரி பாமக சேர்ந்துட்டுன்னா தேமுதிக களத்தையும் விட்டுருவாரு. அப்ப சுதாரிச்சுக்கிட்டாங்க சுருவிடா. கடந்த கால அனுபவம் படிப்பினை ஒரு இன்டெலிஜென்ட் லீடருக்கு அதை ஒரு படிப்பினை ஆகுது. இன்டெலிஜென்டா பிரேமலதா அம்மையார் வந்து எடப்பாடியை புரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு ராஜ்யசபாக்காக போய் நின்னா கட்சி தோத்துட்டுன்னா எதிர்காலம் போச்சே. அப்போ நான் நாளைக்கு வெற்றி பெற்றா விஜயபிரபாகரன் எதிர்காலம் சிறப்பா இருக்கும். இருபத்தி ஒன்பதுல மத்திய அமைச்சருக்கு வாய்ப்பு வரும். எல்லாத்துக்குமே இருபத்தி ஆறுல ஒரு வெற்றி தேவை. அது திமுக கூட்டணியில மு க ஸ்டாலின் மூலமா தான் பெற முடியும். சப்போஸ் நீங்க பவர் பாலிட்டிக்ஸ் பண்ணணும்னா திமுக கூட்டணி அல்லது விஜயபிரபாகரனை சிஎம்னு சொல்லி தனியா கூட போவான்னு இருக்கணுமே தவிர எடப்பாடியை சொல்லி நின்னா அது நம்பகத்தன்மை திமுக அணிக்கும் வராது. திமுக அணிக்கு வாக்களிக்கக்கூடிய மக்கள் மத்தியிலையும் அந்த நம்பிக்கை வராது. சோ தேமுதிக இன்னைக்கு சரியான முடிவு எடுத்து ஸ்டாலின் தர்றது எம்எல்ஏ போஸ்ட் எம்பி போஸ்ட்னு திமுக கூட்டணின்னு மூவ் பண்றாங்க. நான் தெளிவா சொன்னோம், அங்க ஸ்டாலினை மீட் பண்ணும் போதே இதற்கான வாய்ப்புகள் பிரகாசம்னு நாம சொன்னோம். ஜனவரி மாசம் அனு அனௌன்ஸ் பண்ணுவோம்னு சொல்றாங்க, பண்ணட்டு. பட் எடப்பாடி கூட போய் அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இல்லைன்னு எடப்பாடி பாமகவுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்கிறது அவங்க ரொம்ப நல்லா தெரிஞ்சுட்டாங்க. இதுதான் கிரவுண்ட் லெவல் பொலிட்டிஷியன். இது நமக்கு தெரியனால தான் நம்ம எக்ஸ்பர்ட்டா இருக்கிறோம். செல்ஃப் ரிலேஷன் சொல்றோம், நம்ம மட்டும் சொல்லல, நம்ம டீம்ல உள்ளவங்க எல்லாம் இப்படி இருக்குது. சாத்தூர்ல இருந்து பிரபாகரன் ஒரு மறவர் சமூக தம்பி, உன்னை படிச்ச பையன், அவன் எல்லா டீட்டெயிலும் நம்ம கொடுக்குறான். தேமுதிகவோட முக்கியத்துவத்தை அந்த தம்பி கொடுக்குறான். நம்ம டீம்ல உள்ளவங்க எல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. ஸோ நம்ம டீம் இதை கரெக்டா ஒர்க் பண்ணுது. வெளியே உள்ளவங்க திமுக அண்ணா திமுக அது இல்ல. தொண்ணூத்தி எட்டுல இருந்தே பாமக பாமக எதிர்ப்புன்னு ஒண்ணு உருவாயிட்டு, பாஜக பாஜக எதிர்ப்புன்னு உருவாயிட்டு, நாம் தமிழர் சீமான் களத்துக்கு வந்த பிறகு தமிழ் தேசியம் வர்சஸ் புறமொழியாளர்னு உருவாயிட்டு, அப்போ சீமானுக்கு எதிராக உள்ள புறமொழி சகோதரர்கள் ஓட்டெல்லாம் தேமுதிக இமேஜ்ல தெளிவா திமுகவுக்கு கன்சால்டேட் ஆகும். வட தமிழகத்துல ஐம்பது சதவீதத்துக்கு மேல போயிடலாம், மேற்கு தமிழகத்துல திமுக ஐம்பது சதவீதத்துக்கு மேல போயிடலாம். திமுகவுக்கும் பாமகவுல லாபம் இருக்குது, பாமகவுக்கும் திமுக கொடுக்கறதெல்லாம் எம்எல்ஏ போஸ்ட் இருக்கு. சும்மா அங்க அர்த்த பழசான திமுக அண்ணா திமுக கருணாநிதி எடுத்திருந்து பூமரங்கள் பூமரங்கள் யாரு ஆதவ் அர்ஜுன், ஜான் ஆரிக்க இவரு ஜான் ஆரோக்கியசாமி, ஜோசப் விஜய், பூமரங்கள்ஸ், பல பல காலத்துல இருக்கக்கூடிய பூமரங்கள்ஸ் இருக்காங்க. ஸ்டாலின் எவ்வளவு குய்வைவா அப் டு டேட்டான லீடர், பிரேமலதா அம்மையார் அனுபவங்கள் படிப்புன்னு எவ்வளவு விஷயத்தை தெரிஞ்ச லீடர்ஸ், விஜய் போன்ற பூமரங்கள்ஸ் வந்து இன்னும் ஸ்டாலின் எதிர்ப்பு ஸ்டாலின் எதிர்ப்புன்னு அறத பழசான கதைகளை விட்டுட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் ஸ்டாலினுக்கு எதிர்ப்பு இல்லை. பாஜகவுக்கு எதிராக கிறிஸ்டின் முஸ்லீம் இருக்காங்க, அதனாலதான் எல்லாரும் பாஜக எதிர்ப்பு பண்றாங்க. பாமகவுக்கு எதிராக பல சமூகங்கள் இருக்கிறாங்க, திரும்ப சீமானுக்கு எதிராக பிறமொழியாளர்கள் இருக்காங்க. இந்த மூணு பேருக்கும் தான் அன்னைக்கு எதிர்ப்பு ஜாஸ்தி இருக்குது. ஸ்டாலினுக்கு கலைஞருக்குள்ள எதிர்ப்பே இல்லை. அப்போ ஸ்டாலினுக்கு கலைஞருக்குள்ள எதிர்ப்பு இல்லைங்கிறதையும் புரியும் போது ஸ்டாலின் தர்றது வெற்றிக்கான சாவின்னு பிரேமலதா அம்மையாருக்கும் சுதீஷுக்கும் விஜயபிரபாகரனுக்கும் எல்லாருக்குமே அந்த இடத்துக்குள்ள தெரியுது. அவங்க அதை நோக்கி நகர்றாங்க. இதுதான் நடக்குது. சும்மா பொழப்புக்காக கருத்து கணிப்பு நடத்தினவன், பொழப்புக்காக பேசினவன், பொழப்புக்காக இல்லாத அணியை உருவாக்குனவன் எல்லாம் இப்ப ஏமாந்து போய் நிற்கிறான். இன்னும் கூட நீ சொல்லலாம், நானும் சொல்றேன், தேமுதிகவுக்கு ஸ்டாலின் கொடுக்கிறது எம்எல்ஏ போஸ்ட், தேமுதிக ஸ்டாலின் பக்கம் இருக்கிறது வடக்கை மேற்கையும் ஐம்பது பர்சன்ட் ஓட்டுக்கு திமுக அணியை கொண்டு போறதுக்கு சோசியல் போலரைசேஷன்ல ஹெல்ப் பண்ணும். அதெல்லாம் புரிஞ்சுதான் ஸ்டாலின் குய்வைவான லீடர், கலைஞரை மாதிரி தன்னை முன்னிறுத்தாம இஷ்யூஸை முன்னிறுத்தி பெரிய அளவுல போறாரு. அவரோட அதிரடியா ஒரு வார்த்தை சொன்னாலும் அதோட எஃபர்ட் என்னங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ பூமரங்களுக்கு இது தெரியாது. பூமரங்கள் வந்து விஜய் கடந்த காலத்தின் கைதி, கூட இருக்கிறவனும் திமுக எதிர்ப்பு திமுக எதிர்ப்புன்னு சொல்லிட்டு இருக்கிறான். ஸ்டாலினுக்கு அந்த எதிர்ப்பு இல்லை, அது தெள்ள தெளிவா தெரியுது. இஷ்யூஸ் வேற மாதிரி இருக்குது. வெள்ளாள கவுண்டர் எடப்பாடி பழனிசாமிக்கு பிற ஜாதிகள்கிட்ட எதிர்ப்பு இருக்குது. வெள்ளாள கவுண்டர் ஆதிக்கத்துக்கு எதிராக எதிர்ப்பு இருக்குது. ஈரோடு கிழக்கிலே அது அது காட்டிச்சு நிரூபிக்கப்பட்ட ஒன்றுது. இப்போ அது முன்ன விட கந்தக கிட்ட கலல் மாதிரி நான் வெள்ளாள கவுண்டர் மத்தியில எரிஞ்சிட்டு இருக்குது. கேசிபி பழனிசாமி போன்றவங்க எல்லாம் எனக்கு எதிராக சொல்லும் போது மேற்கு பலத்தில் உள்ள அத்தனை பேரும் கேசிபி பழனிசாமி ஜாதி வெறியனா இருக்கிறாங்க சார், இங்க வந்து எழுபத்தி ஐந்து சதவீத பிற ஜாதிகளும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்குங்கிறத நம்ம கிட்ட சொல்றாங்க. அப்ப தேமுதிக அந்த இதுக்குள்ள வரும்போது ஐம்பது சதவீத வாக்குக்கு மேல திமுக அணி ஈஸியா எடுத்துரும். வெள்ளாள கவுண்டர் இதுலயும் சகோதரர் செந்தில் பாலாஜி, அண்ணன் முத்துசாமி, இவர் வெள்ளக்கோயில் சாமிநாதன், ஒட்டஞ்சத்திரம் சக்கரபாணி, அவர் பவர் பவர்ஃபுல்லான ஆள், எல்லாருமே அவங்க இருக்கிறாங்க. அந்த கேண்டிடேட்ஸ் தான் அவரும் ஸ்டாலினும் போட போறாரு. ஸோ இந்த அரசியல் களம் வந்து ஸ்டாலினுக்கு ராஜேந்திர நடவடிக்கைகள்ல போகுது. அதே மாதிரி இங்க வட தமிழகத்திலையும் துரைமுருகன்ல இருந்து ஜெகத் ரட்சகன்ல இருந்து சபா ராஜேந்திரன்ல இருந்து ஆண்டிமடம் சிவசுப்பிரமணியத்துல இருந்து பரிமரத்திப்பட்டி ராஜேந்திரன் அவர்ல இருந்து குறிஞ்சிப்பாடி பன்னீர்செல்வத்துல இருந்து அன்னியூர் சிவாவில இருந்து ஒரு சில தான் சொல்றேன், எக்கச்சக்க வன்னியர்கள் புரோ வன்னியர்கள்ங்கிறதுல பண்ணிக்கிட்டு கிறிஸ்டின் முஸ்லிம்ஸ் பறையர் பிறமொழி வாக்காளர்லாம் கன்சாலிடேட் பண்ணி இங்கேயும் ஐம்பது சதவீத ஓட்டுக்கு மேல ஸ்டாலின் வந்துடுவார். இதுதான் அரசியல், இதுதான் காலம். நான் களத்துல இருந்து வந்தவன். எங்க ஐயா தாணுலிங்க நாடார் இந்து முன்னணி காலகட்டத்தில இருந்தே ஒவ்வொரு வார்டிலும் எப்படி இருக்குன்னு களத்துல வந்தவன். இந்து ஒற்றுமையை நாங்க உருவாக்குறதுக்கு ஐயாவோட ஆணைப்படி நாங்க செய்தா கூட இந்து சமூகங்களுக்கு மத்தியில எப்படி எப்படி எல்லாம் பிரச்சனை இருக்குங்கிறத உணர்ந்தவன். சாலியர் தெருவில் உள்ள சாலியருக்கும் பக்கத்தில் உள்ள செட்டியாருக்கும் பிரச்சனை இருக்கும், விஸ்வகர்மாவுக்கும் வெள்ளாளருக்கும் பிரச்சனை இருக்கும். ஒருக்கா வெள்ளாளர் வரணுமா இது பிராமணர் வரணுமான்னு வடீஸ்வரத்துல யார் கவுன்சிலர்னு சொல்லும்போது பீமன்னு ஒரு மறவர் சமூகம், அங்க ஐம்பது வீடு தான் இருக்கும். மறவரை வந்து ரெண்டு பேருக்கும் பொதுவா இவன் தாயா இந்து முன்னணி இதுல யானையில வாரான், இந்த தம்பியை விட்டுருவோன்னு ஒரு மறவரை கேண்டிடேட்டா விட்டு ஜெயிக்க வச்சார், காமன் கேண்டிடேட்டாட்டு. இந்த மாதிரி களத்துக்குள்ள பல அரசியல் சமூக சூழ்நிலைகள் இருக்குது. அதெல்லாம் ஸ்டாலின் அனுபவத்துல தெளிவா உணர்ந்திருக்கிறாரு. அதுதான் இங்க பேசுமே தவிர ஊடகத்துல பேசக்கூடிய அர்த்த பழசான பண்ண பாடாசான திமுக அண்ணா திமுக பொலிட்டிக்ஸ் எல்லாம் முடிஞ்சு போச்சு, முடிஞ்ச கதை அது, டெட்டு செத்த பாம்பு அது. அதையே பேசிட்டு ஊடகத்துல ஏமாளிகளா இருக்காங்க. ஸ்டாலின் புத்திசாலி, தெளிவா தேமுதிகவை கையில எடுத்துட்டாரு. அதே மாதிரி பிரேமலதா அம்மையாரும் ஸ்டாலின் தர்றது எம்பி போஸ்ட் எம்எல்ஏ போஸ்ட்ங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த திமுக எதிர்ப்பு, கலைஞர் எதிர்ப்பு அதெல்லாம் ஓவர். உண்மையில களம் அது, நான் களத்துல இருந்து சொல்றோம். சோ இந்த இடத்துக்குள்ள புத்திசாலித்தனமான மூவ் திமுகவும் பண்ணிட்டாங்க, தேமுதிகவும் பண்ணிட்டாங்க. இது ஜனவரிக்கு மேல வெளிப்படும், தெளிவாக தெரியும்னு உறுதியா நம்புறேன்.
நிச்சயமா சார், தேமுதிகவில் இருக்கக்கூடிய மிக தெளிவான நிலைப்பாடுகளை பற்றி தெளிவா சொன்னீங்க. அடுத்த கட்டமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன நடக்க போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி சார்.
நன்றி.